சன் டிவி, விஜய் டிவி உட்பட பல சீரியல்கள் நடித்து பிரபலமானவர் தான் yuvanraj nethran அவர்கள். ஸோ இவங்களுடைய மனைவி தீபா அவர்களும் ஒரு சீரியல் நடிகை. நீங்கள் பல சீரியல்களில் தீபா வந்து பார்த்துருக்கலாம். ஸோ யுவன்ராஜ் அண்ட் தீபா இருவருமே சமீபத்தில் தான் அவங்களுடைய 24th wedding ஆனிவர்சரியை கூட ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. yuvanraj nethran அவர்கள் சில மாதங்களாகவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சையும் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த சிகிச்சை பலனளிக்காமல் இன்று நேத்ரன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த செய்தி சீரியல் ரசிகர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த செய்தி தான் இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நேத்ரன் அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதா அவங்களுடைய மகள் தான் இணையதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தெரிவித்தாங்க. ஸோ அவங்க எப்படியாவது இந்த நோயிலேருந்து மீண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பத்தார் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நம்பிக்கையோடு இருந்தாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் வந்து உடைக்கிற வகையில் இன்றைக்கி நேத்ரன் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. yuvanraj nethran அவர்களுடைய இந்த இழப்பு கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பத்தாரை பார்த்திங்க அப்படின்னா பெரிய லெவலில் வந்து பாதிச்சிருக்கும். ஸோ அவங்களுடைய குடும்பத்தாருக்கு இறைவன் வந்து ஒரு பெரிய மன உறுதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்கலாம்.